வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டதால் சுற்றுலா தலங்களில் மக்கள் கூட்டம் குறைந்தது. தமிழகத்தின் மிக முக்கிய சுற்றுலா தலமான கொடைக்கானல் கடந்த சில மாதங்களாக மக்கள் கூட்டத்தால் அலைமோதியது. இன்று பள்ளிகள் திறந்ததால் சுற்றுலா பயணிகள் இன்றி கொடைக்கானல் வெறிச்சோடியது. திருவள்ளூர் கும்மிடிப்பூண்டி எளாவூர் பஜாரில் நூற்றுக்கும் மேற்பட்ட சாலையோர வியாபாரிகள் உள்ளனர். ரோடு விரிவாக்க பணி காரணமாக கடைகள் அப்புறப்படுத்தப்பட்டது. கடைகள் அமைக்க நிரந்தர இடம் வேண்டி பலமுறை அதிகாரிகளிடம் மனு அளித்தனர். அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை. ரோட்டோர வியாபாரிகள் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். ஆரம்பாக்கம் போலீசார் ரோடு மறியலில் ஈடுபட்ட வியாபாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது.
அவர் அவர் கூப்பிட அவர் கூப்பிட சும்மா வரவா கொஞ்சம் வர.
வேலூர் வசந்தபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயபிரகாஷ், வயது இருபத்தி நான்கு. இவர் பாண்டியன் என்பவரின் வீட்டில் செல்போனை திருடினார். ஆத்திரமடைந்த பாண்டியன் மற்றும் அவரது நண்பர்கள் ஜெயபிரகாஷை அடித்து கொலை செய்தனர். கொலையில் தொடர்புடைய வசந்த், தனுஷ் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள இருவரை போலீசார் தேடி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏ புகழேந்தி உடல்நலக்குறைவால் ஏப்ரல் மாதம் இறந்தார். இதனையடுத்து விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. விக்கிரவாண்டி தொகுதிக்கு ஜூலை பத்தாம் தேதி தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் இன்று அறிவித்தது. இதனால் விழுப்புரம் மாவட்டத்தில் தேர்தல் விதிகள் அமலுக்கு வந்தன. இதனையடுத்து விக்கிரவாண்டி தாசில்தார் யுவராஜ் தலைமையிலான அதிகாரிகள் விக்கிரவாண்டி எம்எல்ஏ அலுவலகத்தை பூட்டி சீல் வைத்தனர். சென்னை மாநகராட்சி சோழிங்கநல்லூரில் மேட்டுக்குப்பம் பல்லவன் குடியிருப்பு பகுதியில் சுகாதார நல அலுவலர் பூபேஷ் தலைமையில் அலுவலர் பொன்முருகன், சுகாதார ஆய்வாளர் ஞானப்பிரகாசம் குழுவினர் கடைகளில் ஆய்வு செய்தனர். ஐம்பதுக்கும் மேற்பட்ட கடைகளில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் கவர், டம்ளர் உள்ளிட்டவை விற்பனைக்கு வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. முப்பது கிலோ பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்தனர். கடை உரிமையாளர்களுக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களால் ஏற்படும் விளைவுகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேசிய நெடுஞ்சாலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆடு ஒன்றின் கழுத்தில் அண்ணாமலையின் படத்தை அணிவித்து ஆட்டை வெட்டினர். இந்த செயலை கண்டித்து இந்து மக்கள் சேவா இயக்கம் சார்பில் கோவை கலெக்டர் கிராந்திகுமார் பாடியிடம் மண்டியிட்டு மனு அளித்தனர்.
தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரும் கோவை பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்ட திரு அண்ணாமலை அவர்கள் தோல்வியடைந்ததை கொண்டாடும் விதமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே தேசிய நெடுஞ்சாலையிலே அண்ணாமலையினுடைய படத்தை வைத்து ஒரு ஆட்டை நடு ரோட்டில் வைத்து ஒரு அப்பாவி பிராணிய, வாயில்லாத பிராணியை கொடூரமான முறையில் வெட்டி அந்த ரத்தத்தை எல்லாம் கீழே தெளித்து அண்ணாமலை பலியாடு என்று சில சிறுவர்களை வைத்து கோஷமிட்டிருக்கிறார்கள். சிறுவர்கள் மனதிலே வன்மத்தை ஒரு கக்கியிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. அதனால் இன்று ஜனநாயக முறையிலே அண்ணாமலை அவர்களுடைய ஆட்டு தலையில் வைத்து வெட்டியவர்கள் மீது தமிழக காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் அண்ணாமலை படத்தோடு முட்டி ஓட்டு போராட்ட முட்டி ஓட்டு அகிம்சை முறையிலே மனு கொடுக்க வந்திருக்கின்றோம். இதுக்கு பிறகாவது தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த நாட்டில், இந்த மாநிலத்திலே வாழக்கூடிய அனைவருக்கும் சட்டம் ஒன்றுதான் என்றால் நெடுஞ்சாலையிலே ஒரு தேசிய கட்சியைச் சேர்ந்த வேட்பாளர் கோவையிலே நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் வாக்களித்திருக்கிறார்கள். எங்களை போல உள்ளவர்கள் எல்லாம் எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் அண்ணாமலைக்காக வீடு வீடாக வீதி வீதியாக பிரச்சாரம் செய்திருக்கும் அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளருக்கு இன்று அவரை அச்சுறுத்தும் விதமாக பாதுகாப்பு இல்லை என்கின்ற போது எங்களை மாதிரி பணி செய்திருக்கிறவர்களுக்கெல்லாம் என்ன பாதுகாப்பு என்று இதை நாங்கள் கேட்கவில்லை, பொதுமக்கள் கேட்கின்றார்கள், நடுநிலையான பொதுமக்கள். அதனால் உடனடியாக தமிழக காவல்துறையும் இந்த அண்ணாமலையினுடைய படத்தை வைத்து நடு ரோட்டிலே வெட்டியவர்கள் மீது, ஆடை வெட்டி பலியாடு என்று கூறியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் இன்று கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு வந்துள்ளோம்.
கோவை மாவட்டம் சூலூர் ஜிம்மநாயக்கன் பாளையத்தை சேர்ந்தவர் விவசாயி விஜயன். இவருக்கு சூலூர் அப்பநாயக்கன் பட்டியில் ஹோட்டல் நடத்தும் மகேஷ்குமாருடன் பழக்கம் ஏற்பட்டது. தங்களுக்கு குழந்தை இல்லாததை அவர்களிடம் கூறியுள்ளார். மகேஷ்குமாரும் அவரது மனைவி அஞ்சலியும் தங்களிடம் பிறந்து பதினைந்து நாட்களான பெண் குழந்தை இருப்பதாகவும் பீகாரில் உள்ள பெண் குழந்தையை ரூபாய் இரண்டரை லட்சம் கொடுத்தால் கொண்டு வந்து தருவதாக பேரம் பேசினர். விஜயனும் பணம் தர ஒப்புக்கொண்டார். அஞ்சலி பீகாரில் உள்ள தனது தாய் பூனம் தேவியிடம் பேசி குழந்தையை கொண்டு வர ஏற்பாடு செய்தார். அஞ்சலியின் தாய் மற்றும் அவரது இளைய மகள் மேககுமாரி இருவரும் கடந்த இருபது தினங்களுக்கு முன் பிறந்து பதினைந்து நாட்களே ஆன பெண் குழந்தையை சூலூர் கொண்டு வந்து விஜயனிடம் கொடுத்தனர். பேசியபடி இரண்டரை லட்சம் ரூபாயில் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாயை விஜயன் கொடுத்தார். குழந்தை விற்பனை தொடர்பாக சூலூரை சேர்ந்த ஒருவர் சைல்ட்லைன் அமைப்பிற்கு தகவல் கொடுத்துள்ளார். சைல்ட்லைன் அமைப்பினர் கருமத்தம்பட்டி அனைத்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் தெரிவித்தனர். இன்ஸ்பெக்டர் சுமதி தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. பீகார் தம்பதி அஞ்சலி மகேஷ்குமாரை கைது செய்து விசாரித்தனர். அதில் பீகாரில் உள்ள ஏழை தாயிடமிருந்து ஆயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு பெண் குழந்தையை வாங்கி அதனை விஜயனுக்கு இரண்டரை லட்சம் ரூபாய்க்கு விற்றதையும், ஆந்திராவை சேர்ந்த லாரி டிரைவருக்கு ஐந்து லட்சம் ரூபாய்க்கு ஆண் குழந்தையை விற்றதையும் ஒப்புக்கொண்டனர். போலீசார் இரண்டு குழந்தைகளையும் மீட்டனர். குழந்தை விற்பனையில் ஈடுபட்ட அஞ்சலி மற்றும் மகேஷ்குமார், அஞ்சலியின் தாய் பூனம் தேவி, மேககுமாரி மற்றும் விவசாயி விஜயன் ஆகியோரை சிறையில் அடைத்தனர்.